விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஒரு குறிப்பிட்ட சமூகத்திற்கான கட்சி, திருமாவளவன் ஒரு குறிப்பிட்ட சமூகத்திற்கான தலைவன். சரியாக சொல்ல வேண்டுமானால் ஒரு சாதி சங்க தலைவன் என்பதைப் போல தோற்றப்படுத்துவதற்கு பலரும் முயற்சிக்கிறார்கள், சித்தரிப்பதற்கு முயற்சிக்கிறார்கள்.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
ஆனால் நாங்களும் விடுதலை சிறுத்தைகள் தான், திருமாவளவன் எல்லோருக்குமான தலைவர் தான். அவருடைய தலைமையில் நாங்கள் இணைந்து களப்பணி ஆற்றுவதில் மகிழ்ச்சி அடைகிறோம் என்று சொல்லக்கூடிய வகையிலே நேற்றும் இன்றும் நூற்றுக்கணக்கானவர்கள் இந்த இயக்கத்திலே இணைகிற நிகழ்ச்சி சான்றுகளாக நடந்து கொண்டிருக்கின்றன. விடுதலை சிறுத்தைகள் கட்சி, அந்த பெயரிலேயே நீங்கள் அதன் அரசியலை புரிந்து கொள்ள முடியும். ஒரு சாதி சங்கத்தை உருவாக்கி அதன் அடிப்படையில் வெளிச்சத்திற்கு வந்து பிறகு சாதி சங்கத்தோடு ஒரு அரசியல் கட்சியையும் உருவாக்கி ஒரே நேரத்தில் சாதி சங்க கொடியையும் அரசியல் கட்சி கொடியையும் ஏற்றுகிற அந்த நிலைப்பாட்டை திருமாவளவன் எடுக்கவில்லை. இந்த இயக்கத்திற்கு முதன் முதலில் பெயர் சூட்டுகிற போதே, இந்த அரசியல் கட்சியாக இதை பதிவு செய்கிற போதே விடுதலை சிறுத்தைகள் கட்சி என்று நாம் பதிவு செய்திருக்கிறோம், அடையாளப்படுத்தி இருக்கிறோம். விடுதலை சிறுத்தைகள் என்கிற இந்த இரண்டு சொற்றொடர்களில் எந்த சாதி அடையாளமும் கிடையாது. அல்லது தொடக்கத்திலே நான் ஒரு சாதி சங்கம் வைத்து நடத்தி அந்த சாதி சங்க அடையாளத்தை மறைப்பதற்காக உருவாக்கப்பட்ட அரசியல் கட்சியும் அல்ல இது. பாதிக்கப்படுகிற எளிய மக்களுக்காக குரல் கொடுக்க வேண்டும், அவர்களுக்கு ஒரு கோரிக்கையை எழுப்பக்கூட தெரியாத வகையிலே மிக மிக பின்தங்கிய நிலையில், அதிகார வர்க்கத்தோடு எந்த தொடர்பும் இல்லாத வகையில், வறுமையிலும் அடிமை சகதியிலும் உழன்று கொண்டிருக்கிற அவர்களுக்கு ஒரு வழிகாட்ட வேண்டும் என்பதுதான் இந்த இயக்கத்தின் முதல் களப்பணி. ஒரு பெட்டிஷன் எழுத தெரியாது, ஒரு பாதிப்பு ஏற்பட்டால் அந்த பாதிப்பை எப்படி காவல்துறையிடம் சொல்லுவது என்பது கூட தெரியாது.
காவல்துறைக்கு செல்வதற்கு கூட துணிச்சல் வராது. அப்படி புகார் எழுதுவதற்கு கூட முடியாமல் எவ்வளவு அடக்குமுறைகள் ஒடுக்குமுறைகள் இருந்தாலும் அவற்றையெல்லாம் தாங்கிக் கொள்ளவும் சகித்துக் கொள்ளவும் அந்த வலிகளோடும் வேதனைகளோடும் வாழவும் பழகிக்கொண்ட ஒரு சமூகத்தில் இதையெல்லாம் எதிர்த்து போராட வேண்டும் என்று சொல்லுகிற ஒரு இயக்கமாக காவல்துறையிலே புகார் கொடுத்து அடக்குமுறை ஒடுக்குமுறை செய்யக்கூடியவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வலியுறுத்த வேண்டும் என்கிற வகையில் எங்கள் ஊருக்கு குடிநீர் வேண்டும், சாலை வசதி வேண்டும், வீட்டுமனை பட்டா இல்லாதவர்களுக்கு வீட்டுமனை பட்டா வேண்டும், சுகாதார வசதி வேண்டும், மருத்துவம் வேண்டும், பிள்ளைகளுக்கு படிப்புக்கு உதவி வேண்டும் என்று கூட கேட்க தெரியாமல் உழன்று கொண்டிருக்கிற ஒரு சமூகத்தில் இந்த கோரிக்கைகளை எல்லாம் எழுப்ப வேண்டும், அதற்கு நீங்கள் அமைப்பாய் திரள வேண்டும் என்று சொல்லுகிற ஒரு இயக்கமாகத்தான் இந்த இயக்கம் தனது களப்பணியை தொடங்கியது. இதில் எந்த சாதியும் சாதி அடையாளமும் இல்லை. பாதிக்கப்படுகிற மக்களுக்கு, அறியாமையில் உழலுகிற மக்களுக்கு, வறுமை பிடியில் சிக்கி தவிக்கிற மக்களுக்கு, பல்வேறு முகாம்களில் இருந்தும் முனைகளில் இருந்தும் தொடுக்கப்படுகிற தாக்குதல்களில் இருந்து மீளத் தெரியாமல் வலிகளையும் வேதனைகளையும் சுமந்து திரிகிற மக்களுக்கு ஒரு வெளிச்ச கீற்றாய் உருவான இயக்கம்தான் விடுதலை சிறுத்தைகள் கட்சி. யாரும் அது பற்றி கவலைப்படாத போது அவர்களுக்காக கவலைப்பட்ட இயக்கம் விடுதலை சிறுத்தைகள் கட்சி. அப்படி அந்த எளிய மக்களுக்காக நாம் போராடுவதால் இது ஒரு குறிப்பிட்ட சாதிக்கான சங்கம் என்பதை போன்ற ஒரு தோற்றத்தை ஏற்படுத்த பார்க்கிறார்கள். அதற்கு என்ன காரணம் என்றால், அப்படி ஒரு அடையாளப்படுத்தி பிற சமூகங்களுக்கு எதிரானவன் என்று சித்தரிக்கவும் முயற்சிக்கிறார்கள். ஒரு குறிப்பிட்ட சமூகத்திற்கான தலைவராக மட்டும் அவர்கள் சித்தரிக்கவில்லை, பிற சமூகங்களுக்கு எதிரானவன் என்று சித்தரிக்கிற முயற்சி. ஆனால் அந்த உதிரிகளின் முயற்சிகள், கும்பலின் முயற்சிகள், பிற்போக்கு சக்திகளின் முயற்சிகள் ஒருபோதும் வெற்றி பெறாது என்பதை காட்டுவதற்கான ஒரு அடையாளமாகத்தான் இந்த இணைப்பு விழா இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.